Hi friends, welcome to village life style. நம்ம வந்து முதல் பார்ட்டு பார்த்துருந்தோம், நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனதை. இப்போ ரெண்டாவது பார்ட் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நம்ம கோயில் உள்ள நர்சரிலாம் போயிருந்தோம், சாமி கும்பிட்டோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மகாக்கனியா?
வச்சுருக்காங்க.
மகாக்கனி மகாக்கனி
மகோகனி
மகாகனினா
இது செடி பேர் மகாக்கனி.
மகோகனி
இந்த
இது
இது பேரு
இதுவா?
இது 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 வந்து இது
இது வந்து சுகர் சுகருக்கு சாப்பிட்றது.
இதுதான் நம்ம வீட்டில் இருந்தது. நீ இறந்துருச்சு நீ. இது நான் வச்சுருந்தேன், அங்கே அங்கேயும் வச்சுருந்தேன்.
நம்ம வீட்லயா வேலி வட்டா இருக்கு, இங்கேயும் இருக்கு, அம்மா வீட்லயும் இருக்கு.
இது வந்து எங்க இருங்க, சுகர் சுகருக்கு சாப்பிட்றது இந்த பழம்.
அவர் வச்சார்ல. ஆ அதான்
இது
ஆ அது இந்த அப்படியே
கறி வீட்டில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கும்.
அரிசி சீனி பழம் மாரி இருக்கும்.
சீனி பழம் மாதிரியே இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அது மலைவேம்பு.
இது மலைவேம்பு. இது வந்து நீ
கஷாயம் போட்டு குடிப்பாங்க அந்த டெங்குக்கு.
ம் ம் தே இருக்கு பாரு.
இதான் மகாகனி. ஏருக்கு பாருங்க, இதுதான் மகாகனி.
இது
அது கிடையாது, அது அது ஒரு வகை சந்தன மரம் தான் அது.
அப்போ இது என்னடா அது? ம்
ஆனால் இதான் மகாகனி.
அந்த ரோட்டு ஓரத்தில் வைக்கிறாங்களே அந்த மரமா?
இதான் மகாகனி.
கத்திரிக்காய் காய்ச்சிருக்கா பாரு.
இது முருங்கக்காய்.
கத்திரிக்காய்.
பார்த்தோம், வெறும் முருங்கை தான் இருந்துச்சு. நம்ம போறச்சே பார்த்தோம். என்னம்மா நீ பார்க்கல? நிறைய இருந்துச்சு.
அம்மா மிளகா
காய்ச்சிருக்கா?
இங்கே இருக்கு கத்திரிக்காயும் காய் வச்சிருக்கு போல.
இதோ அங்க மிளகா காய் வச்சிருக்கு, கத்திரிக்காய் இதோ வச்சிருக்கு.
இப்போதான் பிஞ்சு வச்சிருக்கு
வாங்கம்மா. ஒரு காய் இருக்கா?
பாருங்க.
பிச்சுட்டு
இதுதான் சீனி மிளகா. குட்டி குட்டியாக இருக்கும்.
களைலாம் எடுத்திருக்காங்க போல.
அது பாருங்க, குட்டி குட்டியாக பெருசாக இருக்கு.
ம் சித்தப்பா இந்த பாதாம் மரம் தானே?
இது பெருசாக இருக்கு. ஏய் ஓ இப்போ தெரியுமா, இப்படி பார்த்துட்டு இருக்கோம் மிளகா. இப்படி ப்ளூ கலரில் இருக்குது, எல்லோ கலரில் இருக்குது.
அது சீனி மிளகா. அது உங்களுக்கு ஒரு கத்திரிக்காய்,
தண்ணி தான் பற்றாக்குறையா இருக்கு.
கத்திரிக்காய் காய் தான் இருக்கு.
போன தடவை ஏ அப்பா அங்க இங்க இருந்து பார்த்தா தெரியுது ஒரு சிவப்பு கலர்ல.
இருக்கு இருக்கு.
முள் இருக்கு போதரே.
ஊட்டி ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள்
பாருங்க, பழம் திருடுறான் அவன்.
நான் ஊட்டி ஆப்பிள்னு சொல்லி கரெக்ட்.
ஆ அதான் அதான் உள்ள ஒண்ணு இருக்கு பாரு சித்தப்பா.
ஊட்டி ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள் திருடுறான். ரெட் கலரில் ஒன்று இருக்குப்பா, கீழே விழுந்துச்சாட்டுக்கு.
இருக்கு தம்பி. ஏய் நிறைய இருக்குடா. ஏய் தம்பி சோப்பா இருக்குது, எனக்கு பிச்சு கொடுத்துட்றா.
இதுல
உள்ள ஒண்ணு இருக்கு பாரு சித்தப்பா. முள்ளா அது?
முள்ளுதான்
தம்பி காமி, எல்லாத்தையும் காமி, கையில் காமி.
இதுதான் ஊட்டி ஆப்பிள் பாருங்க.
ம் இதான் ஊட்டி ஆப்பிள்.
கொஞ்சம் புளிக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதா கூட அவ்வளோட்ட
எனக்கு இது போதும்,
இது புளிக்கும், சாப்பிட்டு பாருங்க. எல்லாம்
டேஸ்ட்டாக இருக்கும்.
வேற இருக்குதா?
புளிப்பா.
இருக்கேன்.
தண்ணி குடி, என்னால குடிக்க முடியாது, வேர்த்துருவேன்.
நானா சமைச்சு ஆரம்பிச்சதுக்கு
கோயிலை சுற்றிட்டு வந்தாச்சு, அவ்வளோதான். இப்போ என்ட்ரன்ஸ் வந்துட்டோம், வாங்க.
சாப்பிட போகிறோம்.
ம்
வாமா வந்து வாங்கி ஆர்த்தி வாங்கி வாங்க வாங்க.
கட்டு கட்டு இப்படி கட்டு இப்படி வச்சிரு.
வளையல் போட்டுட்டா?
சரி வா வா.
இந்த புடி.
வளைய போட்டுக்கோங்கிறேன். ஆமாம்,
போடு போட்டு கை.
போட்டுக்கோ போட்டு கொஞ்ச நேரம் கழட்டிடு. சாமி கிட்ட படைச்சது தானே.
கையில் பிடியாது.
பாருங்க, அகல்யா வளையல் போட்டிருக்கு.
ஆ, அகலியா வளைய போட்டிருக்கு பாருங்க, சத்தம் கேட்குது. இந்த கை கம்மி.
அண்ணா வீட்டு பாப்பா கை.
அண்ணா வீட்டு பாப்பா.
அண்ணா அண்ணா வீட்டு பாப்பாவும் வளைய போட்டிருக்கு. எப்படி காட்டுமா, எப்படி காட்டுமா அழகா. ஆ, அண்ணா வீட்டு பாப்பாவும் வளைய போட்டிருக்காங்க.
அண்ணா வீட்டா நீ?
ஆ, அண்ணா வீட்டு அண்ணியும் வளைய போட்டிருக்காங்க.
ஆ
சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
ஆமா
நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். அடுத்தது பாருங்கள் என்னென்ன சாப்பாடு. யாருக்கு பெரிய எனக்கு எதுவும் வேணாம்.
பூரி சாப்பிடு.
ஏன் காலையில சாப்பிட்டு வந்துட்டியா?
ஆ, ஃபுல் கட்டுறா பாருங்க.
அவங்க யார் வீட்டுல
யாரு?
என் தம்பி வந்து பிறந்த நாளுக்கு ட்ரீட் கொடுத்துருக்கான்.
ம், ஆமாம்.
இன்றைக்கி காலை ட்ரீட்டும் அவன் தான், மதிய ட்ரீட்டும் அவன் தான். இன்றைக்கி சாயந்தரம் வந்து பானிபூரி, சிக்கன் ரைஸ் எல்லாம் அவன் தான். இன்றைக்கி அவன் பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்பான்சர்.
நீங்கள் வந்து ஸ்பான்சர்.
ம்
சரி வா, ரெண்டு இட்லி சாப்பிடு.
பாருங்கள், இன்றைக்கி என் தம்பி பிறந்த நாளுங்கிறதுனால ட்ரீட் வச்சுருக்கான்.
கிண்டுப்பா அப்படிங்கிறான். வேணாம் வேணாம்
செஞ்சு சாமி கும்பிட்டோம், படுத்து இருந்தோம். அடுத்து வீட்டுக்கு போக போகிறோம்.
அடுத்து மருதூர்.
மரு அது வேறு ஒன்று இருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குலதெய்வம் கோயிலில் சாமி சுற்றி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தது வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகக்குள்ள வள்ளலார் ஐயா கோயில் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம குலதெய்வம் போகிற வழியில் தான் இருக்குது. வள்ளலார் ஐயா பிறந்த ஊர் இந்த ஊர் தான் மருதூர்னு சொல்லுவாங்க. இங்கேயும் வள்ளலார் ஐயா கோவில் இருக்குது, இங்கேயும் அன்னதானம் பண்ணுவாங்க. இது என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது கொடிமரம். நம்ம எப்பயுமே உள்ளே போகக்குள்ள எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு கொடிமரத்தை கும்பிட்டுட்டு தான் உள்ளே சாமி கும்பிட போகணும். அந்தமாரி ஐயா கோயில்லையும் முன்னாலே வந்து கொடிமரம் வச்சுருக்காங்க. சாமி கும்பிட்டும் உள்ளே போகலாம் வாங்க.
வாட்டி தொட்டு கண்ணுக்கிட்ட ஒத்தி ஒத்தி கும்பிட ஆச்சு. அப்படி தள்ள.
ஆமாம், ஒத்தி ஒத்தி கும்பிடு.
எப்படின்னா பக்தி வந்து மனசுல இருந்தா போதும்.
ஆமாக்கா. ஆஹா.
போயிட்டு ம் இந்த அவன் வெயிலே நிற்க போகிறான், நான் டாஸ்க் பண்ண போகிறேன்றான் எனக்கு வீடியோக்காக. அவனும் ஆர்த்தியம்.
அக்கா ஃபேமிலி டூர் போடுங்க. அக்கா ஹோம் டூர் போடுங்க. அப்படி
லால்
புலால்
புலால் தவிர்த்தோர்
தவிர்த்தோர் மட்டும் உள்ளே வருவோம் அப்படின்னா.
தவிர்த்தோர் மட்டும் உள்ளே வருவோம். அவங்களாம் வெளியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சுரங்கப்பாதை, தெரியுதுங்களா?
அத்தை இதெல்லாம் சூப்பரா எடுங்க அத்தை, வியூ சூப்பரா போகும்.
வீட்டுக்கு நீ எட்டு
ஆ
ஏன்னா நிறைய பேருக்கு கிடைக்காது.
போறியா?
யூரியத்துக்கு போகிறான் பிரசாதம்.
ம், இப்போ எடுங்க, இதுக்கு நேரம் வரும்.
கேள்வி. ஆமா, உன் உன் செல்லு கொடு.
செல்ஃபியா? அடுத்த செல்லு உன் செல்லு எடு.
ஸ்னாப்.
உன்கிட்ட தான் இருக்கு கொடு.
அப்படியே முழிக்கிறான், அவனும் முழிக்கிறான், அவளும் முழிக்கிறான்.
அப்படியே சரியான
இதுதான் அவங்க அம்மா அப்பா இல்லை, வள்ளலார் ஐயா அவங்க அம்மா அப்பா.
இது
அது வள்ளலார் ஐயா குழந்தையா இருக்கக்குள்ள எடுத்தது.
குழந்தையா?
மருதூர் கோயிலில் கீழே வந்து சுரங்கம் மாதிரி இருக்கும். அங்கே தான் வந்து இந்த சிலைலாம் வச்சுருப்பாங்க. வள்ளலார் ஐயா அவங்க அம்மா அப்பா எல்லா சிலையுமே இருக்கும். பார்க்க நல்லா அழகாக இருக்கும். அந்த சுரங்கம் வந்து வடலூர் வரைக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்க.
எல்லா
எடுத்துட்டேன்டாங்க சுரங்கம்.
வள்ளலார் ஐயா பிறந்த இடம் சொல்லி போடு, அது எழுதி போடு.
எங்க அக்காவால இது உள்ள போக முடியல.
அவன் கலாய்க்கிறானா என்ன?
ஆ, நீ ஸ்டேட்டஸ் தூக்கி போட்டு எழுதி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி அவ்வளோதான் முடிச்சுக்கங்க.
மறுபடியும் இன்னொரு நாள் இதே ஊரில் சந்திப்போம்.
சந்திப்போம், பாய்.
பாய். போட்டியாப்பா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய என்ன ஏய் ஆ என்ன சொல்கிறா ஆ ஆன்மீக சுற்றுலா இது இதனுடன் முடிவடைகிறது. உங்களை மீண்டும் சந்திப்பு வரவேற்கிறோம்.
சந்திப்போம்.
அடுத்த ஆன்மீக துவக்கத்தில் நம்ம அனைவரும் சந்திக்கலாம்.
பரவாயில்லையா? ஆஃப் பண்ணிட்டு நீ எடுக்க.
பரவாயில்ல.
இல்லை இல்லை, ஆஃப் பண்ணு.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலெலாம் சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து வீட்டுக்கு போக வேண்டியதான். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய் பாய். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.